ஏக்கா என்னத்துக்கா நீ எல்லாம் அழுதுட்டு இருக்க? எனக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க முடியலக்கா. இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சிட்டு இருந்தேன், நடந்துருச்சே நடந்துருச்சே. ஏக்கா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதை யார்கிட்ட போய் சொல்லணும், எங்க சொல்றேன்னே தெரிலக்கா. மனசெல்லாம் ஒரு மாதிரி குசியா பொங்குது. ஏ ராணி அக்கா எப்படி கஷ்டப்படுவாளோ என்னமோ ஏதோ நினைச்சு பயந்துட்டே இருந்தேங்க்கா. எப்படி வந்து கடவுள் முடிச்சு போட்டிருக்கா பத்தியில. இனி நீங்க நல்லா இருப்பியக்கா வாழ்க்கையில.
அடையான் சின்ன பொண்ணு, நானே பயத்தோடி நிக்கேன். ஆத்தாளும் அவளும் ஒன்றும் இல்லாத என்னையே சும்மா விட மாட்டாம துரத்துனாளுவ. இனி இவ்வளோ சொத்து என் மேல இருக்குன்னு தெரிஞ்சுன்னு என்ன சும்மாவா விடுவாளுவ? ஆத்தாளும் அவளும் சேர்ந்து என்ன ஆளை வச்சு கொன்னாலும் கொள்ளுவாளுவட்டி. எனக்கு நினைச்சாலே என்னமோ மாதிரி பயமா இருக்கு சின்ன பொண்ணு. சந்தோஷப்படுயதா அழுவதா என்னன்னே தெரியப்பட மாட்டேங்கி, ஒன்றும் புரிய மாட்டேங்கி. ஒரு மாதிரி படபடன்னு வருது. என் பிள்ளையில எதுவும் செஞ்சுட்டாலும்னு அவ்வளோதான் சின்ன பொண்ணு.
ஆ கொள்ளுவாளுவ கொள்ளுவாளுவ அப்படியெல்லாம் பண்ண நாங்கள் சும்மா விட்டுருவோமாக்கும். நீங்க ஏங்கா பயப்படுதியா? சும்மா கிடங்க. அவ்வளோ பெரிய ஆளுவெல்லாம் கிடையாது ரெண்டு பேரும். ரெண்டு டம்மி கழுதைகள் சும்மா வாயை வச்சு உருட்டிட்டு அலையுது, வேற ஒன்றும் கிடையாதுக்கா அதுகள்கிட்ட. ஏக்கா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா.
எட்டி போமா வீட்டி போமாட்டி.
எங்கம்மா தேங்காய் எடுக்குதுன்னு போனியா, வெறுங்கையோட வந்திருக்கியா? தேங்காய் எங்க?
சின்ன பொண்ணு இவிய வந்திருக்கா. சின்ன பொண்ணு அவையில பைக்ல வச்சு எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். இல்லைன்னா தலையில வச்சு சுமந்துட்டு போகணும் பத்தியா? பைக்ல எடுத்துட்டு வர சொல்லியாச்சு. அவிய தேங்காய் எடுத்துட்டு வந்துருவா சின்ன பொண்ணு. வாங்க நம்ம வீட்டே ஓடுவோம். இவ ஏன்டி இப்படி இருக்கா ராணி? நாங்களாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்க, நீ ஏன்டி இப்படி சுகாந்து போய் நிக்க? எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. எப்போ உன் மாமனார்லாம் எங்க சொர்க்கத்துல இருந்தாலும் நல்லா இருக்கணும்ப்பா. அந்த ஆள்லாம் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாரு, கண்டிப்பா சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாரு. என் மனசெல்லாம் நிறைஞ்ச மாதிரி இருக்கு. எம்மாடி எப்படியும் பிட்ட பிள்ளையில வச்சுட்டு எப்படி கஷ்டப்படுவாள் என்னமோ ஏதோன்னு மனசு கிடந்து பதட்டு கிடந்துச்சு. இனி கவலையே கிடையாது, எதை நினைச்சு பதட்டப்பட வேண்டாம். நீ ஏன்டி ராணி இப்படி இருக்க? என்னடி சின்ன பொண்ணு?
ஏக்கா அவிய குழப்பத்துல நிக்காவக்கா, சந்தோஷப்படுறதா கஷ்டப்படுதாதே தெரியாம குழப்பத்துல நிக்காவ. ஆத்தாவளையும் அவளையும் நினைச்சு பயப்படுதாவளோக்கா. கிழடும் அதுவும் சேர்ந்து எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு நினைச்சு பயப்படுதாவ, வேற ஒன்றும் கிடையாது.
ஏட்டி பிறகு நாங்கெல்லாம் என்னத்துக்கு இருக்கோம்? நாங்க எங்களை எல்லாம் தாண்டி ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது டி ராணி. நீ பாட்டே கவலைப்படாம இரு. எங்களை எல்லாம் தாண்டி ஒன்றும் என்ன செஞ்சிட முடியும் அவ்வளவு? இப்ப அவ்வளவு தாண்டி ஒன்றும் இல்லாத வெறும் சிரிக்கேளு. எம்மா எனக்கு அவளுக்கு சண்டைக்கு வரணும், இதெல்லாம் கேட்கணும்னு எப்படி இருக்கு தெரியுமா? ஏக்கா எனக்கு எல்லாத்தையும் நினைக்கிறத விட உங்களையெல்லாம் பற்றி நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமாக்கா. நான் இப்போ காசு பணம் சம்பாதிக்கலன்னாலும் நாலு நல்ல மனுஷங்களை சம்பாரிச்சு வச்சுருக்கேங்க்கா. நீங்கள் ருக்கம்மா சின்ன பொண்ணெல்லாம் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுக்கா. யாருனே தெரியாது என் மேலே இவ்வளோ பாசமாக இருப்பேன் நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கலக்கா. நான் கல்யாணம் ஆகி இந்த ஊருக்கு வந்தக்கப்புறம் தானே என்ன தெரியும், என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருந்தாலும் என்னை நம்பி இவ்வளோ பாசம் வச்சு எனக்கு வேணுங்கிற உதவிலாம் செஞ்சு வீடு பார்த்து கொடுத்து இந்த மூணு மாதம் என் பிள்ளைகளை கட்டி காத்து இப்பவும் என் கூட நிற்கிதியக்கா, கூட பிறப்பா நிற்கிதிய. இதெல்லாம் நான் எப்பவும் மறக்க மாட்டேங்க. எனக்கு மற்றதெல்லாம் நினைக்க விட இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது தான் சந்தோஷமா இருக்கு. லட்சுமி அக்கா, சின்ன பொண்ணு நான் இதெல்லாம் எப்பவுமே மறக்க மாட்டேம்மா. என் சாவு வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
ஏக்கா என்னத்துக்குக்கா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிய? யார் இல்லாத நமக்கு நம்ம தாங்க ஒவ்வொருத்தரா துணை இருக்கணும். எனக்கெல்லாம் தான் எங்கள் அண்ணன் இருந்தா, எங்கள் அம்மா அப்பாலாம் எல்லாரும் இருக்க தான் செய்தாவ. நான் என்னைக்கு ஓடி இருந்து கல்யாணம் பண்ணேன்னா அன்னையோட என்ன ஒதுக்கிட்டாவக்கா, யாருமே வர கிடையாது. என் பிள்ளையும் தான் பிறந்து இப்போ அஞ்சு வயசு ஆயிட்டுக்கா. இப்போ வரைக்கும் என்னை யாருமே வந்து பார்த்ததும் கிடையாது, பேசினியும் கிடையாது. உங்க எல்லாரையும் தான் கூட பிறப்பா அம்மாவா அப்பாவா அண்ணனா தம்பியா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேங்க இந்த ஊர்ல. அந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கணும். வேற என்ன செய்யுது?
ஏட்டி சுவாம இது இருந்த அடி வெளுத்து பிரேம் பத்திக்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல சுவாம கிடந்து புலம்பிட்டடக்கா. ஏம்மா என் தோட்டத்துக்கா வேலைக்கு வேற இப்ப பத்தியா உன் தோட்டத்துக்கு வேலைக்கு போட எவ்வளவு ஆள் தேவை? இந்த ஊர்லயே அதிகமா நிலவளம் வாங்கி போட்டது உன் மாமனார் தான் டி. இப்ப அவர் சொத்து பூரா மருமகள் கழுவி வச்சிருக்காருன்னு இந்த ஊர்லயே பணக்காரி நீ தான். எம்மாடி இப்ப கோடீஸ்வரியா கொண்டு வந்து என் தோட்டத்துல வேலை பார்க்க விட்டேன். ஏம்மா நாளைக்கு எல்லாரும் என்ன யாசுவாவளேம்மா இப்படி செஞ்சு விட்டேனேம்மா. ஏங்கா நீங்க வேற கிடந்துக்கிட்டு. சரி வாட்டி முதல்ல வீட்டுக்கு போவோம். வீட்டுக்காரன்னு தெரியுமா இது? வா போய் சொல்லுவோம். என்ன சொல்லுதான் ஏன் சொல்லியான்னு பார்ப்போம். ஆ சரிக்கா.
எட்டி ஊர்க்கறி ஒவ்வொருத்தையும் நாக்கு என்ன சின்ன நாக்கா எம்மாடி நாலு முழம் அஞ்சு முழம்ல நீட்டி வச்சுட்டு அலையுதாளுவ. நான் எப்போ வெளியில போவேன், எப்போ வம்பு கிழக்கெல்லாம் ஏன் வாயை போட்டு கிளறலான்ல திரியா. இந்த ருக்கெல்லாம் சும்மா போறது இல்லம்ட்டி. நான் யார்கிட்டயாவது பேசினா கூட இழுத்து பிடிச்சிக்காவ சண்டைக்கு. என்ன வாய் பேசியாலே தெரியுமா? அவ்வளோ பேரும் கூடிக்காலு வட்டி ஒன்றுன்னா கூய் கூய் கூயின்னு அவ்வளோ பேர்ல வந்து சேரி அழுவ. எம்மா போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னத்துக்கு கிடந்து புலம்பிட்டு கிடக்க? நான் தான் சொன்னேன்ல, ஒன்றும் பகல் ராத்துல போவாத ஊருக்குள்ள அவ்வளோ எல்லாம் சேர்ந்து நிப்பாளவோ பிடிப்பாளவோ நான் சொல்லத்தான் செஞ்சேன். நீ பாட்டில் போயிட்டு வந்துட்டு இப்போ புலம்பிட்டு கிடந்து என்ன செய்ய? அவளுக்கு முட்டையில போண்டா அப்படிதாம்மா, எப்படா நம்மளை ஏசணும்னு தான் காத்துட்டு நிற்காளுவ. எட்டி என்ன பேசி பேசியாலும் தெரியுமாட்டி? எனக்கு இன்னும் நோவு வருமா? நான் பொய் சொல்லிட்டு அலையேனா, நாடகம் போடியேனா, திருடியேனா, பெத்த பிள்ளையில ஏமாத்திட்டேனா, என்னென்ன பேச்சு பேசியாலும் தெரியுமாட்டி? என் பெத்த பிள்ளை ஏமாட்டி நடுத்தோழில் அனுப்பிச்சுட்டு சொத்துக்காக பிள்ளையிலே இப்படி பிரிச்சுட்டு வச்சுட்டு நீ என்ன பேச்சு பேசியாலுவ? என்னமோ அவளோட சொத்தெல்லாம் நான் ஏமாற்றி பிடுங்கி வச்சுக்கிட்ட மாதிரியும் பிள்ளைகளுக்கு தராத மாதிரியும் பேசியாலுவ. ஏன் சொத்து ஏன் புருஷன் சம்பாதிச்ச சொத்து யாரு கொடுக்கணும் என்ன செய்யணும் நான் தானே முடிவு பண்ணணும். இவளுக்கு என்னமோ இவளுக்கு சொத்து மாதிரிலாம் கிடந்து உருடு அழுவ. ஏம்மா இப்போ யாருக்குமே இல்லாமல் நடுத்தெருவில் ஆக போதுமா இந்த சொத்து சொத்து சொத்துன்னு கிடந்து? எனக்கெல்லாம் இருந்த ஆசையெல்லாம் போச்சுமா. நான்லாம் எவ்வளோ கனவோடு நின்னே தெரியுமா? சொத்து சொத்துன்னு என்ன நிற்க பாட்டி இப்போ பாரு, எங்கள் வீட்டுக்காரவி கூட என்னமோ மாதிரி பேசிட்டு போறாவம்மா. இவ்வளோ நாள் ஆயிட்டு பற்றியா நீ ஒத்தையில இருக்கேன்னு தான் ஒன்றும் சொல்லாமல் போறாவ. இப்போ மட்டும் யாராவது உன் கூட இருந்தவனா என்ன இங்கே நிறுத்தவே மாட்டாவம்மா, கூட்டிகிட்டு போயிருப்பாவ கையோட. ஒத்தையில் இருக்கனால தான் சரி பாவம் போனால் போகாதுன்ட்டு விட்டுட்டு போகிறான் அந்த ஆள்.
ஆனால் எனக்கு என்னமோ நல்லா தெரியுது, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு கடைசியில் ஒன்றும் கிடைக்காம உன்னோட சேர்ந்து நான் இப்படியே இருந்துட வேண்டியதான். ரெண்டு பேரும் கடைசியில் தோட்டத்து வேலைக்கும் காட்டு வேலைக்கும் வீட்டு வேலைக்கும் போய் சோத்தை சாப்பிட்டு வயிற்று நிப்ப வேண்டியதான், வேற ஒன்றும் கிடையாது. அடி யாட்டி இவ ஒருத்தி இடையில எப்படி மெண்டல் மாதிரி பேசுவா? நீ தானே எப்படி எப்படி சொன்ன, நம்ம போய் கையெழுத்து போட்டு ஆள் மாறாட்டம்லாம் பண்ணி இந்த சொத்தை நம்ம கைக்கு ஆக்கிடுவோம், அண்ணி பேர சொல்லி வேற யாரையாவது செட் பண்ணி கூட்டு போய் இந்த சொத்தை எழுதி வாங்கிடுவோம், ஒரு வக்கீலை தேடுவோம் நீ தானே சொன்ன. இப்போ என்னத்துக்கிட்டி மாற்றி மாற்றி பேசிய? முடி ஒன்று முடிவு பண்ண அது மாதிரி நில்லுட்டி. வக்கீலை முதல்ல பார்ப்போம், பார்த்து உங்கள் அண்ணிகாரி மாதிரி வேற ஒரு ஆளை ரெடி பண்ணி கொண்டு ஆளை நம்ம சொத்தை மாற்றி எழுதுவோம் டி. சொன்னோம்னா சொன்ன மாதிரி நில்லு, மாற்றி மாற்றி பேசாத. எனக்கு நீ இருக்கேங்கிற ஒரு தைரியம் தான் டி. நீ இப்படி மாற்றி மாற்றி பேசுனீன்னா நான் என்ன செய்ய? கொஞ்சம் கஷ்டப்பட்டு மக்களே, கொஞ்சம் மட்டும் கஷ்டப்பட்டு எழுதி வாங்கிட்டோன்னு வைவேன், அவ்வளோ சொத்து உனக்கு தான் மக்களே. நீ ஒத்த மக தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் என்ன பத்து பிள்ளைலாம் பெற்று வச்சிருக்கேன், ரெண்டு தான் பெற்று வச்சிருக்கேன், அதில் ஒன்றை விரட்டி விட்டாச்சு. உனக்கு தான் இருக்கு அவ்வளோ சொத்து உனக்கு தான். கொஞ்சம் முயற்சி மட்டும் பண்ணி எடு மக்களே. என் பேரில் இருக்க எட்டு ஏக்கரையும் அப்படியே உன் பேரில் மாற்றி எழுதிடுவோம். நான் என்ன என்னை நீ என்ன கடைசி காலத்தில் பார்க்காமையா விட்டுற போகிற மக்களே. அதுக்கப்புறம் நீ நினச்ச மாதிரி வைர நெக்லஸ் வாங்கியோ பெரிய வீடு கட்டி என்னன்னாலும் செய் மக்களே. உன் துட்டு தான் அவ்வளோ துட்டும். அப்புறம் உன் மாமியார் வீட்லேயும் உன் மதிப்பு டபுள் மடங்கு ஆயிரும் தெரியுமா? இப்பயும் உனக்கு நல்ல மதிப்பு தான். என்ன கொஞ்சம் நஞ்ச காசா நூற்றம்பது பவுன் நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துருக்கு. இப்பயும் நல்லா மதிக்க தான் செய்தாவ. இன்னும் இதெல்லாம் கொடுத்த இன்னொன்று நல்ல மதிப்போ மக்களே. நீ உன் பரம்பரை முழுக்க வேலைக்கே போகாமல் சாப்பிடலாம். கொஞ்சம் யோசிச்சு புத்தி உபயோகப்படுத்தி. எங்கள் அம்மா காரியெல்லாம் நம்பிட்டு இருந்தோம்னா ஒன்றும் செய்ய மாட்டா. பேசாமல் அவள் பேரில் இருக்க எழுதி எட்டு ஏக்கரை எழுதி வாங்கிட்டு கையில் இருக்க எட்டு லட்சத்தையும் வாங்கிட்டு பேசாமல் போயிட வேண்டியதான். அவள் ஒத்தையில கிடந்து என்னமும் செஞ்சுட்டு போகிறான். நமக்கு தேவையானது என்னமோ அதை நம்ம வாங்கிட்டு கிளம்பிட்டே இருப்போம். அவள் பேரில் இப்போ எட்டு ஏக்கர் தனியாக துண்டாக கிடக்கு. அதை எப்படினாலும் நம்ம பேருக்கு மாற்ற முடியும். நம்ம பேருக்கு மாற்றிட்டு பேசாமல் அந்த எட்டு லட்ச ரூபா துட்டை வாங்கிட்டு நம்ம பாட்டு நடைய கட்டுவோம். அவள் என்னன்னாலும் செஞ்சுட்டு போகிறா. கடைசி காலத்தில் இதை ஏன் தலையில் கட்டி சுமக்கவா? எம்மா இவ்வளோ சொத்தும் கிடைக்கும் நானும் வாயப்பழந்தில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒன்றும் இல்லாமல் ஆயிரும் போல. அந்த எட்டு ஏக்கரையாவது காப்பாற்றிடணும். கடைசி காலத்தில் அது என்னன்னாலும் செஞ்சுட்டு போகுது. இதை கொண்டு தலையில் தள்ளி கட்டிட்டு இருந்தோம்னா நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாமல் போயிடும். இது கூட இப்போ எவ்வளோ நாளைக்கு நிற்கிது? என்ன மக்களே யோசிக்க? அம்மா உனக்கு வேண்டி தானே மக்களே சொல்லிட்டு இருக்கேன். என்னத்தை நீ யோசிச்சுட்டு இருக்க? இம்மா ஒன்று தாம பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், வேற என்னத்தை பட்டு யோசிச்சுட்டு கிடப்பாவ? உனக்கு வேற வயசாயிட்டே போதா, உன்னை யார் பார்த்துப்பாவோ வச்சுப்பாவோன்னு தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன். வேற என்ன எனக்கு யோசனை? சம்மந்தி வீட்டில் இருந்து வந்து இருந்தால் அவ்வளோ மரியாதை கிடையாது பற்றியா? என் வீட்டில் நீ எத்தனை நாளைக்கு வந்து நிற்க முடியும்? அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் மக்களே அம்மா இங்கே நின்று நீ வந்து வந்து பார்த்துக்கிட மாட்டியே? ஒரு ஆளை கூட நிப்பாட்டி அம்மையை பார்த்துக்கிட மாட்டியே மக்களே? இந்த வீடு தான் கிடக்கல. அவளுக்கு உண்மை தெரியறக்குள்ள நம்ம சீக்கிரம் இந்த வீட்டை நம்ம பேரில் மாற்றணும் மக்களே. எப்படியாவது மாற்றிட்டு நம்ம இந்த வீட்டில் இருப்போம். என்னத்துக்கு வேற வீடை பற்றிலாம் யோசிக்கணும்? சும்மா அதை இதை யோசிச்செல்லாம் மனசை போட்டு குழப்ப முடியாது மக்களே. இந்த வீட்டை எப்படியாவது ஒரு வக்கீலை பிடிச்சி ஆள் மாறாட்டம் என்னன்னாலும் செய் செஞ்சு எப்படினாலும் எங்கள் புருஷன் வாழ்ந்த வீடு எனக்கு வேணும். நான் எவாளுக்கும் சும்மா கொடுக்க மாட்டேன். அவளுக்கு தெரியாமல் இருக்க வரைக்கும் தான் மக்களே நமக்கு சேஃப்டி.
ஆமா ஆமா முனியம்மா, அவியலுக்கெல்லாம் தெரியாம இருக்க வரைக்கும் தான் உங்களால இப்படி இருக்க முடியும். தெரிஞ்சக்கப்புறம்லாம் உங்களை இந்த வீட்லயே இருக்க விட மாட்டாம ரோட்ல துரத்தி விட்டுருவாளுவல ஊர்க்காரியெல்லாம் சேர்ந்து.
தெரியறக்குள்ள முதல்ல மாத்தி எடுக்கணும், அதான் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லது.
வசந்தி,
ஏமா பார்த்த உடனே பயப்படுதிய பதறுதிய? வசந்தி தான் எப்போ உங்க வீட்டுக்கு வாரதானே.
ஏட்டி நீ எதை பற்றி பேசிய? யாருக்கு என்ன மறைக்கும்? நாங்கள் ஒன்றும் மறைக்கலேட்டி. நீ என்னத்தை பற்றி பேசிய? எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுடி.
யாருக்கம்மா இப்படி விளையாடுதிய? எல்லாரும் மாதிரி என்னையும் நினைக்காதிய. வசந்தி கொஞ்சம் மூளை உள்ளவ, எல்லாரும் மாதிரி என்னையும் ஏமாத்தலன்னு நினைக்காதியம்மா. நீங்க சிவராம வீட்டுக்கு போனது, அந்த வக்கீல் எல்லாம் பேசுனது எல்லாம் என் காதால கேட்டனே. இந்த சொத்து பத்து எல்லாம் ராணி அக்கா பேர்ல இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா,
இருந்தாலும் ராணிகிட்ட போய் இதெல்லாம் சொன்னா அவ எனக்கு அவார்டா தரப்போறா? அதை அவள்கிட்ட போய் சொல்லனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? உங்கள்கிட்ட சொன்னாவாது முனியம்மா உங்க புண்ணியம் பார்த்து எதாவது தருவிய. அதனாலதான் முனியம்மா எதையுமே சொல்லாம நாலு நாள் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தேன். சரி இன்னைக்கு யதார்த்தமா வரலான்னு பார்த்தா ஆத்தாளுமாவுல அதை பத்தி புலம்பிட்டு நடந்தீங்களா? மனசு தாங்கல. அதான் நான் ஒரு ஆறுதல் சொல்ல நான் இருக்கலாம்ல, அதான் சொன்னேன். ஒன்றும் பயப்படாதீங்க முனியம்மா. இந்த சொத்தெல்லாம் எழுதி ஏமாத்தி உங்க பேருக்கு வர வரைக்கும் இதை பத்தி நான் யார்ட்டையும் சொல்லவும் மாட்டேன், வாயை கூட திறக்க மாட்டேன். ஆனா அதுக்கு பதிலாக எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபா நீங்க கையில துட்டா தந்தாலும் சரி, வேற ஏதாவது பொருளா தந்தாலும் சரிம்மா, மனசெல்லாம் கஷ்டப்படாம வாங்கிடுவேன்.
ஏய், எங்கே வந்து யாரை மிரட்டிட்டு இருக்க? உன்னை அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்க. கழுத்தை பிடிச்சி ஒரு திருப்பு திருப்புனே பேசுறதுக்கு நாக்கு இருக்காது, மூச்சு இருக்காது. ஆளை அவளையும் பாரு. நாலு லட்ச ரூபா வேணும்ல, நாலு லட்ச ரூபா. இந்த முடியம்மா பற்றி தெரியாமையடி பேசிட்டு இருக்க. யார் வீட்டுக்குள்ளே வந்து யாரை மிரட்டிய? அவ்வளோதான் சொல்லிட்டேன் உனக்கு.
முனியம்மா என்ன சவுண்டு கூடி, சவுண்ட குறைங்க, சவுண்ட குறைங்க. இப்போ உங்க குடிமை என் கையில. சத்தம் போடுறதெல்லாம் விட்டுட்டு யோசனை பண்ணி பாருங்க. ஒருவேளை உங்க மருமகளுக்கு இந்த சொத்தெல்லாம் அவிய பேர்ல தான் இருக்குன்னு தெரிஞ்சு வந்து இவங்கள வீட்டை விட்டு விரட்டிட்டு அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையா? என்னத்துக்கு? அதுக்கு பதிலாக எனக்கு ஒரு நாலு லட்சம் ரூபா கொடுத்தீங்கன்னா நம்பாட்டி கம்முன்னு உங்களுக்கு துணையா இருப்பேன்ல. மூளையை யூஸ் பண்ணுங்க முனியம்மா, கோவப்பட்டுட்டு காரியம் இல்ல.
சீ, என் மானங்கெட்ட பொழப்பு. நான் சம்பாரிச்ச சொத்தை எனக்கு எடுத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் பாட வேண்டியதாக இருக்குது, எவளுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்குது, என் துட்டை வாரி வழங்கி அள்ளியெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
சரி நீங்க இப்ப கொஞ்சம் அதிர்ச்சியில இருப்பீங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா பதில் சொன்னா போதும். இப்ப எல்லாம் தேவை கிடையாது. நான் போயிட்டு வரேன். பொறுமையா யோசிச்சு என்ன ஏதுன்னு என் வீட்டுல வந்து எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க. என்ன பிறகு சுசீலா வரட்டுமா? அழுவுன தேங்காவை கூட கீழேந்து எடுக்க விட மாட்டா முனியம்மா. இவள்கிட்ட இருந்து நாலு லட்சம் ரூபாயை புடுங்காமல விட மாட்டேன்ல நானு.
ஏட்டி என்னட்டி இது? நீ அடுத்த தலைவலி கொண்டு வந்து தலை மேலே விழுந்துட்டு போகுது. ஏம்மா என்ன செய்யதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. இப்படி அதிர்ச்சிக்கு மேலே பேரதிர்ச்சியாக வந்துட்டே இருக்கே. ஒரு சொத்துக்கு எவ்வளோ பேர் தான் போட்டி போடியாவ. ஏம்மா இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி தாம்மா. இவளுக்கு தெரியாது, ஊரில் இருக்க அவ்வளோ பேருக்கும் தெரியாது ஒன்றுமா. இவளெல்லாம் எப்படி தான் ஒட்டி கேட்டாலும் என்ன ஏதுன்னே தெரியலையே. இப்போ என்னம்டி செய்யுது? தலைமையில இவ்வளோ பெரிய குண்டு வந்து விழுந்துட்டு.
எம்மாடி எப்படி சமாளிக்க, இவளுக்கெல்லாம் பயந்து போக வேண்டியதாக இருக்கேட்டி. என் வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க விட மாட்டேன், ரோட்டில் நின்று வாங்கி தின்னவா. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே வந்து என்ன மிரட்டிட்டு போறாட்டி. இப்படி தான் ஆள் தெரிஞ்சு சவகாசம் வைக்கணும்னு சொல்லுது இதுதான் போல. அக்குள்ள தூக்கி வச்சுட்டு சுத்தம்ல இன்னைக்கு எனக்கே வெடி வச்சுட்டாம்டி. எனக்கு தலை சுத்த மாதிரி இருக்குட்டி, படபடான்னு வருது. நான் போய் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு வாரேன். ஏன் எப்பா இது என்ன இப்படி அதிர்ச்சிக்கு மேலே இன்ப அதிர்ச்சியாக வந்துட்டே கிடக்கு. இதுக்கு மேலே தாங்காதுப்பா. நம்ம முடிஞ்சதை சுருட்டிட்டு நம்ம வேலையை பார்த்து முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். இந்த கிழவி தன்னால் என்ன செஞ்சாலும் சரி, முதல்ல அந்த எட்டு ஏக்கர் எட்டு லட்ச ரூபா பணத்தை நம்ம வாங்கி சுருட்டிட்டு நம்ம இடத்துக்கு ஓடியதை பார்க்கணும். இவ என்னன்னா ஊ நாலு லட்சம் கொடுன்னு மிரட்டிட்டு கிடக்கு. அவளுக்கு சொத்தெல்லாம் எங்கள் அப்பங்காரே எழுதி வச்சுட்டு போயிருக்கான். இந்த கிழவி ஊடையில கிடந்து அங்கே இங்கேயும் உருண்டு கிடக்கா. நம்ம இவளுகளெல்லாம் நம்பி இருந்தோம்னா நம்ம பிழப்பு போயிரும் போல. நம்ம எப்படியாவது நம்ம க கையில் கிடைக்கிறத சுருட்டிட்டு முதல்ல இந்த இடத்த விடணும்ப்பா.